ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாவது ஸ்கந்தம். நரக லோகங்களுடைய வர்ணனை சொல்லப்படுது. சிசுமார கிரகம் அப்படின்னு சொல்லி கிரக அமைப்புகளை யோகிகள் பார்க்கிற போது அது ஒரு சுறாமீன் வடிவத்தில் இருக்கிறது. அந்த வர்ணனையும் இந்த அஞ்சாம் அத்தியாயம் இறுதியில் சொல்லப்படுது. கிரகங்களை பகவானுடைய காலம்தான் இயக்கிக்கிட்டு இருக்குது. இறைவனுடைய சக்திகளில் காலமும் ஒன்று. பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார், அடக்கி ஆள்பவற்றுள் நானே காலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த காலம் அப்படிங்கிறதுடைய பாதிப்பை நுகராதவங்களே கிடையாது. ஆனால் பகவான் இங்கே என்ன பண்ணுறாருன்னா, துருவராஜா, துருவன் மேலே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் எல்லா கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய காலத்தை துருவ மகாராஜா பொறுப்பில் ஒப்படைச்சிட்டார். கோள்கள் அல்லது கோளங்கள் பகவான் கோவிந்தனுடைய ஆணைப்படி தங்கள் தங்கள் பாதையில் விபத்துகள் இல்லாமல் பயணம் பண்ணபடி இருக்கு பயணம் பண்ணபடி இருக்குது. உலக விஞ்ஞானிகள் அப்படிங்கிறவங்க, அதாவது விஞ்ஞானிகளாக கருதப்படக்கூடியவங்க, அவங்களுடைய அறிவுக்கு புலப்படாத இந்த விஷயத்தை என்னென்ன காரணங்களால் கோள்கள் பயணிக்குது, கோள்கள் உருவாச்சுது அப்படின்னு சொல்லி எதையாவது ஏனோ தானோன்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கு எதையாவது சொல்லணும்னு ஒரு ஆசை, அதன் மூலமாக பேர் புகழ் வாங்கணுங்கிற ஆசை. அது ஒரு உளறல் தான். பேசுகிறதுல பல திணுசு இருக்குது. உளறல்ங்கிறது அர்த்தம் இல்லாத பேச்சை குறிக்கும். பிதற்றுகிறான் அப்படிம்பாங்க, அது வந்து முரண்பாடாக பேசுறது. கூறினான் அப்படிங்கிறது, கூறினான்ங்கிறது பொதுவாக சொல்கிறது.
இல்லாட்டி திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறதுக்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மொழிந்தான் அப்படின்னா இனிமையாக சொல்கிறது, பகர்ந்தான் அப்படின்னா பக்குவமாக சொல்கிறது, விளக்கினான் அப்படின்னா புரியும்படி சொல்கிறது. இப்படி அதுலேயும் இருக்குது. இதில் வந்து இந்த விஞ்ஞானிகள்லாம் வந்து அர்த்தம் இல்லாதபடி பேசுகிறாங்க. அப்போது சாதாரணமாக சொல்கிறது அது வேற, ஆனால் இவங்க வந்து பரிசு வாங்கிறதுக்காகவே பேசுகிறாங்க. பெயரளவு இந்த அறிஞர்களுக்காக உலகம் பூரா பரிசு கிடைச்சபடி இருக்குது. கடவுளுடைய கட்டளைகளை ஏற்றுக்காம மன கற்பனைகளையே அவங்க சஞ்சரிக்காங்கிறது நல்லா தெரியுது. பகவான் மன யூகத்தால் என்ன அடைய முடியாது, அறிய முடியாதுன்னு சொல்கிறார். மயாத் அக்ஷேன பிரகிருதி சூயதே சா சராசரம் ஒரு சுலோகம் இருக்குது. என்னுடைய மேற்பார்வையில் பிரபஞ்ச கட்டமைப்பு இயங்கிக்கிட்டு இருக்குதுன்னு பகவான் சொல்கிறார். தூரத்து பார்வையில் அந்த நட்சத்திரம், அந்த கிரகங்களுடைய போக்கு இருக்க, இதுகெல்லாம் தூரத்து பார்வையில் சுறாமீன் வடிவத்தில் இருக்கிறதாக யோகிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. பாகவதமும் சொல்லுது, மீன் அவதாரம் மாதிரி. இந்த வடிவத்தை தங்கள் கண்களால் நேரில் அவங்க பார்த்துருக்குறாங்க. நீரில் மீன் நீந்துற மாதிரி இந்த சிசுமார அப்படிங்கிற கிரக அமைப்பு வானத்தில் நீந்துது. இதை வந்து சில யோகிகள் பகவானுடைய விராட ரூபமாக ஏற்றுக்கிட்டு அதை தியானம் பண்ணுறாங்க. இந்த சுறாமீன் வடிவத்தில் வந்து தலை வந்து கீழே இருக்குது, உடல் வந்து சுருண்டு சுருண்டு இருக்குது, வால் நுனி பக்கமாக துருவலோகம் இருக்குது. இந்த மீனுடைய வலது பக்கம் பதினான்கு நட்சத்திரங்கள், இடது பக்கம் பதினான்கு நட்சத்திர கூட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. இதோடைய வயிறு வந்து பால்வெளி அப்படின்னு சொல்லப்படுது. வானியல் பூராவும் இந்த சிஸ்மார வடிவத்தில் உள்ளடங்கி பாகவத்தில் சொல்லப்படுது, அதுக்குள்ளே இருக்கிறதா சொல்லப்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகை கிரகமாக ராகு நடந்துக்கிட்டு இருக்கு. ராகு இந்த ரெண்டு பேருக்கும் இடைஞ்சல் செய்கிற காலத்தை கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். பகவானுடைய சுதர்சனத்தால் தாக்கப்பட்டவன் ராகு. அதனால் அவனுக்கு சூரியன் சந்திரன் முன்னாடி ஒரு முகூர்த்த நேரம் கூட நிற்க முடியாது. ஒரு முகூர்த்தங்கிறது நாற்பத்தெட்டு நிமிடம். சூரிய கோளம் கோளம் அப்படிங்கிறது அந்த சூரிய அதோடைய பகுதி, விரிவான பகுதி எண்பதாயிரம் மைல் அளவுக்கு இருக்குது. சந்திரனுடைய ஆதிக்கம் வந்து அதோடைய பரப்பு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மைல் விரிஞ்சு இருக்குது. ஆனால் ராகு இரண்டு லட்சத்து நாற்பத்தாயிரம் மைல் அளவுக்கு விரிஞ்சு இருக்குது. ராகுவுக்கு கீழே எண்பதாயிரம் மைல் தூரத்தில் சித்தர்கள், சாரணர்கள், வித்யாதரர்கள் இவங்களுடைய தங்குமிடம் இருக்குது. இதுக்கும் கீழே இருக்கிற வானவெளி அந்தரிக்ஷம் அப்படின்னு சொல்லப்படும். இது யட்சர், ராட்சசர், பேய்கள், பிசாசுகள், பூதங்கள் இவங்கெல்லாம் உல்லாசமாக திரியிற பகுதி. இந்த அந்தரிக்ஷம் பகுதிக்கு கீழே பூமண்டலம், அதாவது எண்ணூறு மைல் தூரத்தில் கீழே இருக்குது. பூமிக்கு கீழே அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள இப்படி ஏழு அடுக்கு லோகங்கள் இருக்குது. இங்கே அசுரர்களால் சொர்க்க சௌகரியங்கள் போலியாக உருவாக்கப்பட்டு அனுபவிக்கப்படுது. இங்கே வசிக்கிற பாம்புகளுக்கெல்லாம் தலைகளில் ரத்தனம் உண்டு. பாதாள லோகத்துக்கு கீழே ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் மைல் தள்ளி அனந்தசேஷன், சங்கர்ஷணர், அதாவது சங்கர்ஷணர்னு சொல்லப்படுகிற அனந்தசேஷன், இல்லாட்டி மூல பலராமர், அனந்த நாராயணன் அப்படின்லாம் சொல்லலாம். இவர் அங்கே இருக்கிறார். பாதாளத்துக்கு கீழே ரெண்டு லட்சத்து நாற்பத்தாயிரம் மைல்கள் கீழே தள்ளி இருக்கிறார். இவர் தான் சிவபெருமானுக்கு குரு. இவரை இந்த சங்கர்ஷணரை தியானிக்கிறதுனால தான் அவருக்கு சங்கரன்கிற பேர் வருது. சில சமயங்களில் அந்த சிவபெருமானுடைய குருவாக இவர் இருக்கிறதுனால இவருக்கு தாமசு அப்படிங்கிற பேரும் உண்டு. யாருக்கு? அனந்தசேஷனுக்கு. அனந்தனாகிய சேஷ நாராயணன் குரு தத்துவம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சிவனார் அதனால் அவரை தன்னுடைய கழுத்தில் அணிந்து மகிழ்ச்சி அடைகிறார். குரு தம்முடைய வாக்குனால வழி நடத்துகிறார். குருமுக பத்மா வாக்கியன்னு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய வாக்கை தாங்கி நடக்கிறத சிவனார் வந்து தம்மை உதாரணம் காட்டி போதிக்கிறார். நம்ம ஒரு பாட்டில் கூட பார்த்துருக்கோம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு கேட்குறோம். மாதா அம்மா வயிற்றுலேருந்து வந்ததுனால தாயை நினைக்கும் போது நம்ம வயிற்றுக்கு நேராக வணங்கணும். பிதா வந்து நம்முடைய இதயத்தில் நிறைய விஷயங்களை கொடுத்தார், அதனால் நெஞ்சுக்கு நேராக பிதாவை நினச்சி பார்த்து வணங்கணும். குரு வந்து பல வார்த்தைகளை நமக்கு அருளி இருக்கிறார், அதனால் அவரை கழுத்துக்கு நேராக வணங்கணும். இது வந்து வடமொழி இல்லை திராவிட இலக்கியங்களில் உள்ள விதி. அதனால் சிவனார் வந்து அந்த விதியை பின்பற்றி கழுத்தில் ஆதிசேஷனை அணிஞ்சிருக்கிறார்.
அப்போ குருவை நினைக்கிற போது கழுத்துக்கு நேராக கையை வச்சு வணங்கணும். இந்த ரெண்டு கைகளும் வணங்குறது வந்து இதுக்கு அஞ்சலின்னு பேர். அஞ்சல்னா அனுப்புறது. உங்கள் மனதை வந்து பகவான் அந்த ஆன்மீகமான ரீதியில் அனுப்புகிறீங்க. ரெண்டு கையும் இணையணும், திரும்பி கிடக்கக்கூடாது. பரமாத்மாவும் ஜீவனும் அப்படி இணைஞ்சு நிற்கணும். அடுத்து இறைவனை மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்தை வணங்கும் போது தலைக்கு மேலே கைகூப்பி வணங்கணும். குரு வந்து வார்த்தைகளால் வழி நடத்துகிறாருன்னு பார்த்தோம். அதனால தான் குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சுகதேவர்கிட்ட பரீட்சித்து நரகலோகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ சுகர் சொல்கிறார், ராஜனே, தென் திசையில் நரகலோகங்கள் இருக்குது. பாபங்களுக்கு தக்க பலவிதமான பிரிவுகள் நரகத்தில் உண்டு. முக்கியமானதாக ஒரு இருபத்தெட்டு சொல்லலாம். பாபங்களை வகைப்படுத்தி இப்படி பிரிவுகள் உள்ளதாக சொல்கிறார். இதை பற்றி சில விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூர் எழுதுகிற போது கர்ப்போதக கர்ப்போதக கடலுக்கு மேலே நரகங்கள் இருக்கிறதாக விளக்கி இருக்கிறார். புண்ணியவான்கள் எப்படி மேல் உலகம் போயிட்டு பல நிலைகளை அனுபவிக்கிறாங்களோ சந்தோஷத்தை, பாபிகள் தங்களுடைய பாப செயலுக்கு தக்க நரகத்தில் பல நிலைகளை அடைகிறாங்க. சூரியபுத்திரன் யமன், யமனுடைய தங்கச்சி யமுனா, அவ சூரியபுத்திரி. யமதேவன் பித்ருலோகத்தில் நிர்வாகம் பண்ணுறார். இப்போ நரக பிரிவுகள் பற்றி பாகவதம் சொல்லுது. முதல்ல தாமிஸ்ர அப்படிங்கிற நக நரகம். தாமிஸ்ர அப்படின்னா பிறருடைய பொருட்களை திருடனவனுக்கு அங்கே அங்கே கொண்டு விட்டுருந்தாங்க. திருடனவனை பசிக்கும், தாகம் எடுக்கும், ஆனால் சாக மாட்டோம். அடுத்து ரெண்டாவது நரகம் அந்த தாமிஸ்ரம்னு பேர். பிறருடைய மனைவியை ஏமாற்றி வாழ்கிறவன். ஒரு மரத்தை எப்படி வேரோட சாய்க்கிறாங்களோ அதே போல் இவனை தலைகளாக சாய்ச்சி இருட்டடி அப்படிங்கிற ஒரு இருட்டு இருட்டில் அடிக்கிற மாதிரி இருட்டடி கொடுப்பாங்க. அடுத்து மூணாவது நரகம் வந்து ரௌரவம். ரௌர அப்படிங்கிறது ருரு அப்படின்னு ஒரு மிரு ஒரு பிராணி இருக்குது. மிரு ருரு, அது ஒரு மிருகம், கொடூர மிருகம். யாருக்கு சுயநலம் ஜாஸ்தி இருக்கோ அவனை வந்து இந்த ருருங்க இந்த ரௌரவ நரகத்தில் போட்டு அந்த மிருகத்தை வந்து கடிக்க விடுறாங்க. அடுத்து நாலாவது மகா ரௌரவம்னு ஒரு நரகம். சுயநலத்தால் அடுத்தவங்களை நம நமன்னு சொல்லி துன்புறுத்திக்கிட்டே இருப்பான். இவனுக்கு அந்த ருரு மிருகம்தான், ஆனால் அது நிறையா வந்து அவனை வந்து பதிலடி கொடுக்கிற மாதிரி அவனை துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து கும்பி பாகம்னு ஒரு நரகம் இருக்குது, அஞ்சாவது. மாமிசம் மாமிசத்துக்கு அடிமையாக இருக்கிறது, மாமிசம் திங்கிறவங்க இங்கே கொண்டு அவனை விட்டுருவாங்க கும்பி பாகத்தில். அங்கே என்னன்னா கொதிக்கிற எண்ணெய் இருக்கும், அதில் போட்டு இவனை பதிலுக்கு வறு வறுத்து எடுப்பாங்க. ஆறாவது பிரம்மஹத்தி, பிராமணர்களுக்கு எதிரான குற்றங்கள், கொலை பண்ணுறது, பிரம்மஹத்திங்கிறத கொல்றது. அப்படிப்பட்டவங்களுக்கு காலசூத்திரம்னு ஒரு நரகம் இருக்குது. இதோடைய பரப்பு வந்து ஜாஸ்தி, எண்பதாயிரம் மைல்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலசூத்திர நரகத்தில் எப்படின்னா, சப்பாத்தி கல் இருக்க, அப்படி அது தரை வந்து அந்த சப்பாத்தி கல் மாதிரி, மேலேயும் அதே கல் இருக்குது, நடுவில் அந்த குற்றவாளியை உள்ளே விட்டுருதாங்க. அது வந்து நசுக்கும் அவனை, அப்படி சப்பாத்தி சுடுற மாதிரி தான் நசுக்கும் அப்படி. ஏழாவது அசிபத்திரவனம் அப்படின்னு சொல்லி ஒரு நரகம். இதெல்லாம் நாத்திகர்கள நாத்திகர்களுக்குள்ள ஸ்பெஷல். பொதுவாக மனுஷனுக்கு மதம் இல்லாட்டி அவன் வந்து மிருகம். மனுஷனாக பிறந்த பிறகு மிருகம் மாதிரி வாழக்கூடாது, சமய நெறிகளை பின்பற்றணும். யார் யாருக்கு எது மதமாக இருக்கோ அந்த மத நெறிகளை அவன் பின்பற்றணும். மதத்தில் அரசியல் கலந்த பிறகு ஒவ்வொரு மற்ற மதங்களுக்கு சனாதன தர்மத்தில் உட்படாத தான் தோன்றி மதங்கள் இருக்க, அதுகளுக்கெல்லாம் அரசியலை கலந்ததுனால ஏன் நாட்டைப்பிடி ஓ நாட்டைப்பிடி அப்படிங்கிற மாதிரி நாடு பிடிக்கிற மதங்களாக மாறிடுச்சு. ஆனால் அந்த மதத்தில் யாராவது ஒரு மகான்னு காட்டப்படுறாங்களே, அந்த மகானுடைய பேச்சை கேட்கணும். கேட்டு ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. நாங்கள் வந்து மத சார்பற்ற பள்ளின்னு அவன் சொல்லக்கூடாது. அந்தந்த மதத்தவன் அந்தந்த மதத்தை கடைப்பிடிக்கிறானான்னு கவனிக்கணும். அரசும் கவனிக்கணும், பள்ளியும் க கவனிக்கணும். அப்போ இதை கவனிக்கிறவன் கண்டிப்பாக அறிவாளியாக இருக்கணும். சாராய கடை நடத்துகிறவனாக இருக்கக்கூடாது. அப்போ அறிவாளியாக இருந்தாச்சுன்னா அவனுக்கு வந்து அந்த தரம் தெரியும். எந்த தரத்தில் எது தரமானது, அந்த தரத்துக்கு ஒரு மாணவனை கொண்டு வரணும், மக்களை கொண்டு வரணுங்கிற பொறுப்பு அவனுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு மூளை இருக்கணும். அதனால தான் மந்திரின்னு பேர். மந்திரினாலே நிறையா மந்திரங்களை சொல்லி விடுபடுத்தக்கூடிய தகுதியில் அவன் இருக்கிறவனா எடுத்துக்கலாம். அடுத்து எட்டாவது ஒரு நரகம் இருக்குது, சூக்கர முகம். கலிகாலத்தில் இதுக்கு நிறைய பேர் அனுப்புவாங்க. அதாவது நிரபராதிக்கு தண்டனை தரக்கூடிய லீடர்ஸ், தலைவர்கள்.
இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னா, கரும்புச்சாறு மிஷின் அங்கே இருக்குது, அதுக்குள்ளே விட்டு இவனை அரைப்பாங்க, சக்கையாக பிழிஞ்சிருவாங்க. ஆனால் உயிர் மட்டும் போகாது. அடுத்து ஒன்பதாவது, பிராணிகளை இம்சை பண்ணுறவங்க. நீங்கள் வீடுகளில் பார்க்கலாம், ஈ போயிடுச்சுன்னா படக்குன்னு கையை வச்சு அடிப்பாங்க. அதுக்கு இப்போ மிஷின்லாம் வந்திருக்கு. கொசு அடிக்கிறது, எறும்பை கொல்றது, ஓந்தான் அடிக்கிறது, ஓணான், இந்த மாதிரி பிராணிகளை இம்சை பண்ணுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த கூப்பம் அப்படின்னு ஒரு நரகம் இருக்குது. இதுதான் ஒன்பதாவது நரகம். இங்கே என்னென்னா, எதையெல்லாம் அடித்தானோ அதெல்லாம் அங்கே காற்று நிற்கும், வண்டுகள் வடிவத்தில் இருக்கும். அதுக்கு வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, இரும்புலே செஞ்சுருக்கோம் அந்த வாய் வந்து. அதுகள் வந்து இவங்களை வந்து அப்படியே நம நம நமன்னு மொச்சிக்கிட்டே இருக்கும். மொத்தமாக கடிக்காது, கடித்து கடித்து அப்படியே டார்ச்சர் பண்ணும். இதுக்கு அந்த கூப்பம்னு பேர். அடுத்து பத்தாவது நரகம் வந்து கிருமி போஜனம் அப்படின்னு இருக்குது. கிருமிகளாலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது. இங்கே யார் போகிறான்னா, தான் மட்டுமே திங்கிறவன், சமைச்சு ஒத்தேலே திங்கிறது, இல்லாட்டி ஒளிச்சு வச்சு திங்கிறது. பொதுவாக சாப்பிட கிடச்சா முதல்ல கொஞ்சம் காக்கைக்கோ எறும்புக்கோ மீனுக்கோ ஏதாவது ஒரு சின்ன ஜீவர்களுக்கு கொடுக்கலாம், அதிதிகளுக்கு கொஞ்சம் ஒதுக்கலாம், இயலாதவர்களுக்கு முதியவர்களுக்கு கொடுக்கலாம், பச்சை குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் அவங்க வாயில் ஊட்டலாம், அதுக்கப்புறம் சாப்பிடணும். தான் மட்டும் திங்கிறது, ஒளிச்சு திங்கிறது, இவங்களுக்கெல்லாம் கிருமி போஜனம் அங்கே கொண்டு விட்டுருந்தாங்க. பதினோராவது நரகம் சந்தம்சம் அப்படின்னு பேர். இதுக்கு அரசாங்கமே நிறைய ஏற்பாடு பண்ணுது. அதாவது கோயிலில் திருடுறது, கோயிலில் திருடுறதுக்காகவே ஒரு கூட்டத்தை உருவாக்குறது, பிராமணர்கள்ட்ட ஏமாற்றி பொழைக்கிறது. இவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு இரும்பு தூணில் கட்டிட்டு சந்தம்சம் அப்படின்னு பேர், சந்தம்சம். அந்த தூணில் கட்டிட்டு நெருப்புலையே செஞ்ச ஒரு குறடு உண்டு, பற்று குறடுன்னு சொல்லுவாங்க. நீளமாக இருக்கும். இந்த கடப்பாறை அடிக்கிற இடத்துலலாம் வச்சுருப்பாங்க பற்று குறடு, நீளமாக அதுக்கு கைப்பிடி இருக்கும். அதை வச்சு அந்த குற்றவாளிகளை பற்று குறடு, நெருப்பாலான பற்று குறடால் அவனுடைய சதை, மூக்கு, காது, உதடு இதுகளெல்லாம் கவ்வி கவ்வி இழுப்பாங்க.
அப்போ என்ன ஆகும், அந்த வாசனை தீர்றதுக்கு தான் அந்த தண்டனை. பழி வாங்க செய்ய பழி வாங்கிறதுக்கு இல்லை. ஒரு தப்பை செஞ்சான், அந்த தப்பை ஏன் செஞ்சான், அந்த வாசனையிலே அவன் மூழ்கிட்டான். புதுசாக தப்பு செய்கிற போது பயம் இருக்கும். ஒரு இடத்துல ஒருத்தன் திருட போகிறான் புதுசான்னா அவனுக்கு நடுங்கும், அவன் கண்ணு ஒரு மாதிரி ஆகும், வேர்த்து கொட்டும். பார்க்குறவங்க பார்த்ததும் என்ன, ஏன் உனக்கு இப்படி இருக்குது, என்ன பண்ண, என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டுருவாங்க. ஆனால் அனுபவ திருடன் எப்படி இருப்பான்னா, வாசனையில் திருடுறவன், அவனை அறியாமலே திருடுறவன். அப்போ அந்த வாசனை போகணும்னா அந்த சூட்சும உடலில் பதிஞ்சிருக்கிற வாசனையை போக்க தான் அந்த தண்டனை. பழி வாங்கிறதுக்குன்னு நினச்சிடக்கூடாது. கடவுள் யாரையும் பழி வாங்க விரும்பலை. இது கடவுளுடைய மிலிட்ரி, இயற்கை. அந்த வாசனை, சூட்சும வாசனை போகிறதுக்காக இந்த மாதிரி தண்டிக்கிறாங்க. தண்டனை எல்லாமே திருந்துறதுக்காக தான். அதுக்கு தானாக திருந்திக்கிட்டால் ரொம்ப நல்லது. அது யோகியர்களுக்கு தான் முடியும். யார் யோக்கியமாக இருப்பான்னா சத் சங்கத்தில் இருக்கிறவன் தான் யோக்கியமாக இருக்க முடியும். அடுத்து பனிரெண்டாவது நரகத்துக்கு பேர் வந்து தத் சுரமி அப்படின்னு பேர். தத் சுரமி, தவறான தொடர்புகள் உள்ளவங்க. தவறான தொடர்புனா இப்போ ஒரு போஸ்டர் கவர்ச்சி அடித்து ஒட்டி இருக்குது, அதை பார்த்தா கூட தப்பான தொடர்பு தான். இது இப்போ சகஜமாயிடுச்சு, விளம்பரத்திலே சகஜமாக அப்படித்தானே வருது. அப்போது யாருக்கிட்ட தொடர்பு இருக்குதோ அந்த நபர் மாதிரியே இரும்பு சிலை செய்து அது தகதகன்னு நெருப்பான சிலையாக இருக்கும். அதை கட்டி பிடிக்க சொல்லி சுற்றி நின்று சாட்டையால் அடிப்பாங்க. இந்த அந்த அடிக்கு பயந்து இவன் இதை போய் கட்டி பிடிப்பான். தத் சூரமின்னு பேர்.